கர்த்தர் நல்லவர். AFT Karanodai சபையின் மூலமாக சுமார் ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பாக கிராம ஊழியத்தை சபை மக்களோட இணைந்து செய்து கொண்டிருக்கிறோம். பாஸ்டர் சாம் மோசஸ் அவரும் நானும் சபை மக்கள் இணைந்து இந்த கிராம ஊழியத்தை 15 ஆண்டுகளுக்கு மேலாக செய்ய கர்த்தர் கிருபை செஞ்சிருக்கிறார். அநேக மாவட்டங்களுக்கு கிராமங்களுக்கெல்லாம் போக கர்த்தர் கிருபை செஞ்சிருக்கிறார். சிதம்பரம், பாண்டிச்சேரி, திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டம் போய் கிராம ஊழியத்தை, நற்செய்தி சுவிசேஷ ஊழியத்தை செய்யும்படியாய் கர்த்தர் மட்டுமாய் கிருபை செஞ்சிருக்கிறார்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பரமசுதன். நான் காவல்துறையிலே 30 வருஷம் பணியாற்றி ஓய்வு பெற்று இருக்கிறேன். கர்த்தருடைய ஊழியத்துக்காக சுவிசேஷகராக கிராமப்புறம் செல்லுகிறேன். AFT சபை மூலியமாக சாம் மோசஸ் ஐயா கூட சேர்ந்து ஒரு 4-5 வருஷமாக கிராம ஊழியங்களுக்கு, தெரு ஊழியங்களுக்கு சென்று வருகிறோம். கிராம ஊழியத்துக்கு போகும்போது ஆடி பாடி கர்த்தருடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி ஆடினோம், பாடினோம், பாடல்கள் பாடினோம். கிராம ஊழியம் ஆண்டவர் எங்களை ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுக்கிறாரு. மக்களும் ஆர்வத்தோட கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க இயேசுடைய வசனத்தை, இயேசுடைய வார்த்தையை, அவர் செய்த நற்செய்திகளை எல்லாம் நல்லா சொல்லி கொண்டு கொடுக்கிறோம். இன்னும் நிறைய ஆத்மாக்களை நாங்கள் சேர்க்க வேண்டும், ஆத்மாக்களை ஆதாயம் ஆக வேண்டும். ஆமாம், இயேசுனுடைய எப்படி சுவிசேஷத்துக்கு மலை பிரதேசங்கள்ல ஒரு ஊரா கிராமம் போனாரோ அதே மாதிரி நாங்களும் ஒரு ஊரா கிராமங்கள்லாம் போகிறோம். எந்த ஒரு கிராமத்தை நுழைய முடியாத கிராமத்துலையும் கூட ஆண்டவர் அங்கே நின்று எங்களை செம்மைப்படுத்தி அந்த ஊழியத்தை தொடர வைக்கிறார். அந்த ஜனங்களுக்கு போதித்து கொண்டு வருகிறோம்.
பிரைஸ் லார்ட். கர்த்தர் நல்லவர். என் பேர் வந்து ஜெபக்குமார். இந்த கிராம ஊழியத்துக்கு 13 வருஷமாக நாங்கள் குடும்பமாக போகிறோம். நான் ஒரு பின்னணி இப்போ பேக்ரவுண்டில் ரசிக்கப்பட்டேன். இந்த ஊழிய சர்ச்சுக்கு போகிறதா நம்ம ஊழியம் நினச்சினா இல்லை, அநேக மக்கள் இங்கே கஷ்டப்படுகிறார்கள் இந்த மாவட்டத்தில், தமிழ்நாட்டில். அந்த மக்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவித்துக் கொண்டு இருக்கிறோம். பாருங்க, அநேக காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், அநேக மாவட்டத்துக்கு போயிருக்கோம். நாங்கள் அநேக இடத்துல வந்து உள்ள வந்து ஊழியம் செய்ய விட மாட்டாங்க. நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கோம். வேன் கண்ணாடி உடைக்கிற அளவுக்கு கூட பிரச்சனை சந்திச்சிருக்கோம்.
சரிம்மா, ஒரு
எங்க தெருவுல நீங்க தான் வந்து தேவையில்லை,
இருப்பா இருப்பா தம்பி.
எங்களுக்கு தேவையில்லை
நிமிஷம் இல்லைம்மா, நீங்க இந்த சகோதரி ஒரு நிமிஷம் கேளு, நான் பேச கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஐயா. நாங்க என்ன சொல்றோம், அங்க போயிடுங்க, நாங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, இது தேவையில்லை.
நான் இப்ப நீங்க பேசுனீங்களாம்மா, நான் கேட்டேன்னா
நாங்க எங்க ஏரியா, எங்க நான் இதுல உங்களுக்கு எதுக்கு? நாங்க என்ன சொல்றோம், நாங்க இந்துன்றோம். நீங்க எங்களாண்ட வந்து இந்த பாட்டு நாங்க கேட்க போறது இல்லப்பா. வர என் கோயிலுக்கு வரீங்களா, வாங்க.
ஆமா
நீங்க இதுக்கு இது எல்லாருக்கும் இந்து ஆயிடுங்க ஐயா.
ஏம்மா, நான் பூசாரிம்மா, நான் பூசாரி, நான் ஒரு தீச்சட்டி எடுத்தவன், ஆடு வெட்டினவன்.
நீ பூசாரியா கூட இருப்பா, எங்களுக்கு அதெல்லாம் உங்களோட இருப்போம், எங்களுக்கு வேணாம். நீங்க வேற ஊரு பாருங்க
அம்மா, நான் என்ன சொன்னேன், உங்க சொன்ன காட்டுறமா இல்லையா?
சொல்லிட்டோம்.
நீங்க அன்பா பேசணும், எதிரியா பேச கூடாதுமா.
இல்ல இல்ல, நாங்க அன்பாவே சொல்றோம், அன்பாவே சொல்றோங்க.
நீங்களும்
ஏன் பசங்க எல்லாம் உட்கார வைக்கிறீங்க?
நாங்க கேட்க போறோம், புரியுங்களா?
சரி எடுங்க வினோத், கிளியர் பண்ணுப்பா.
நாங்க வந்து உங்களை வலுக்கட்டாயமா இருக்கல. என்ன சொல்றாங்க? சொன்னீங்கன்னா சரி போக போறோம்.
ஏதாவது ஒண்ணா நாங்க உங்களுக்கு வரோம்.
அவ்வளோ ரைட்டு,
ரைட்டு, கரெக்ட் அப்படிங்கிற நல்லதான்.
முறையாக பர்மிஷன் வாங்கிக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்டேஷனில் என்ன என்ன
நல்லது.
அது ஒரு விதத்துல நல்லதுதான்.
பிரச்சனை பண்ணாங்கன்னா உங்களுக்கு இதாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல.
நம்மளுக்கு பிரச்சனை ஃபுல்லாக பண்ணுவோங்க. நான் அடுத்த மாதம் ஃபுல்லாக இதில் பண்ணுவேன். பெர்மிஷன் கேட்டால் ஃபுல்லாக பண்ணிடலாம். இந்த தெரு உங்களுக்கு தெரியுமில்ல, போட்டு வாங்கிட்டீங்கன்னா பண்ணிடலாம். சரி, வண்டியில் இருங்க பார்ப்போம்.
ஓகே, ரைட், சரி, அடுத்த இது பார்த்துக்கலாம் போங்க.
அடுத்த மாதம் அதான் சொல்லிட்டேன் ஐயா, அடுத்த
அடுத்த மாதம் பார்த்தோம், அவ்வளோ.
அடுத்த மாதம் நம்ம முறையாக
மாதம் கரெக்டாக ஃபுல்லாக
ஏதோ ஒரு தடை வருதுன்னா அது நல்லது.
பர்மிஷன் சொல்லிடலாம் ஐயா ஸ்டேஷனில். நம்ம சொல்லிடல, தகவல் கொடுத்துட்டு ஸ்டேஷனில் பண்ணிக்கலாம்.
வாங்க. வண்டி ஏறி வண்டி
கர்த்தர் தைலம் பூசுங்க, வேற ஒன்றும் இல்லை. போங்க.
வேறு ஏரியா இல்லை, அவ்வளோதான் இல்லையா? நம்ம சர்ச்சுக்கு உங்களுக்கு போயிடலாமா?
ஆ, போடலாம்.
சர்ச்சுக்கு போயிடலாம். அங்கே போய் ஒன்று ஒன்று கழட்டிடுங்க, போயிடலாம். ஏங்க பார்த்துக்கலாம்.
ஆனால் கர்த்தர் கிருபியா எங்களை இந்த ஊழியத்தை செய்து வைத்துக் கொண்டிருக்கிறார். அநேகர் வெளி மாநிலத்தில் தான் நிறைய பிரச்சனை இருக்கு நம்ம பார்க்கிறோம். இல்லை, இந்த தமிழ்நாட்டில் அநேக பிரச்சனைகளை மேற்கொண்டு எதிர்கொண்டு அங்கே செய்து கொண்டிருக்கிறோம்.
என் பேர் விட்டா ஜெபத்துரை. இந்த கிராம ஊழியம் வந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நான் வந்துட்டு இருக்கேன். லீவ் போடாமல் எல்லா மாதமும் நான் வந்து கலந்துப்பேன். இந்த ஊழியத்தில் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் நான் இருந்துட்டு இருக்கேன். கர்த்தர் இந்த ஊழியத்தில் என்னையும் பயன்படுத்துறாரு. நான் அங்கங்கே போய் டான்ஸ் ஆடுவேன். அது இல்லாமல் எங்கள் ஐயா ஸ்டார்டிங்லேருந்து ஊழியம் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் எங்கெல்லாம் யாருக்கெல்லாம் ஜெபம் பண்ணிருக்காரோ அவங்களாம் அற்புதம் நடந்திருக்கு. எவ்வளோ அற்புதம் நடந்திருக்கு, இப்போ வரைக்கும் அற்புதம் நடந்துட்டு இருக்கு.
தொடர்ந்து அந்த AFT Karnodai சபையின் மூலமாக கிராம ஊழியத்தை அடுத்த வருடம் 2026 இந்த ஆண்டில் ஒவ்வொரு மாதமும் இன்னும் செய்யணும், இயேசுவுக்காக இயேசுவை குறித்து சொல்லணும், சுவிசேஷம் நற்செய்தி அறிவிக்கணும் என்று சொல்லி எல்லோரும் நாங்கள் தீர்மானிச்சிருக்கிறோம். அதற்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் வர முடியாதவங்க செபிங்க. அதற்காக காணிக்கை மூலமாக இந்த ஊழியங்களை தாங்குங்க. கீழே சபையினுடைய போதகருடைய நம்பரை நாங்கள் கான்டாக்ட் நம்பரை உங்களுக்கு கொடுக்குறோம். அதில் நீங்கள் காணிக்கைகளை நீங்கள் கொடுக்கலாம். செபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்த ஊழியத்துக்கென்று நீங்கள் கர்த்தருக்கென்று காணிக்கையை கொடுக்க விரும்பினால் இந்த கீழே இருக்கிற ஜிபே நம்பருக்கு நீங்கள் அனுப்பும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த ஊழியத்தை சிறப்பாக கர்த்தரோடு இணைந்து நடத்த நீங்கள் ஜெபித்துக் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
சுவிசேஷம் சுமக்கும் கால்கள் சோர்வடைவதில்லை. ஒரு கிராமம் மீட்கப்பட்டால் ஒரு தலைமுறை மீட்கப்படும். உங்கள் கால் தடங்கள் அழியலாம், ஆனால் நீங்கள் விதைத்த விதைகள் ஒருபோதும் அழியாது. பாதைகள் கடினம் என்றாலும் நோக்கம் உன்னதமானது. கிராமங்களை நோக்கி புறப்படுவோம். இருளில் இருக்கும் கிராமங்களுக்கு வெளிச்சமாய் மாறுவோம். அழைக்கப்பட்டோம், அனுப்புகிறோம், அறிவிக்கிறோம். இவ்வூழியத்தை ஜெபத்தினாலும் பொருளாலும் உதவிய ஒவ்வொரு கரங்களையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக.